நம்ம உடல் உறுப்புகளில் வந்து ஒரு ஒரு உறுப்புக்கும் நம்ம தனிப்பட்ட பிரத்யேகமான எக்ஸசைசஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இதய நலம் அப்படின்னா வாக்கிங் போகிறது, ஒரு கார்டியாலஜி கார்டியோ பண்ணுறதுன்னெலாம் இருக்குது. சர்க்கரை நோய்க்கு மிகவும் முக்கியமானது வந்து இந்த கணைய நலம். ஸோ கணையங்களை வந்து நம்ம எப்படி நலமாக பார்த்துக்க முடியும்?
லிவருக்கு வந்து தனியாக எக்ஸசைஸ்னோ தனியாக ஒரு முறையினோ கிடையாது. முக்கியமான, ஏன்னா லிவர் தான் நம்மளோட பேசிக் மெட்டபாலிக் ஃபேக்ட்ரி. நம்ம என்ன சாப்பிட்டாலும் அதை செரிமானம் பண்ண வேண்டிய வேலை அது நம்ம லிவரோடது. இப்போ என்னன்னா லிவருக்கு வந்து நம்ம எல்லாருமே அதிகமான வேலையை கொடுக்குறோம். அதிகமான வேலையை கொடுக்குறோம்னா திரும்பி அதே தான். ஏன்னா வயிறு, சிறுகுடல், பெருகுடல். வயிறு ட்ரெயின் பண்றதும் நம்ம சாப்பிட்ட சாப்பாடை சர்க்கரையா மாத்தி எடுத்துக்கிட்டு போறதும் லிவருக்கு தான். நம்ம சாப்பிடுற புரதம் சிறுகுடல்ல செரிமானம் ஆகுது, மேல் சிறுகுடல்ல, மேல் வயிறுலையும் செரிமானம் ஆகுது, மேல் சிறுகுடல்லையும் செரிமானம், ஸ்மால் இன்டெஸ்டைன்னு சொல்றோம், அதுவும் லிவருக்கு தான் போகுது. ஸோ நம்ம கொழுப்பு நேரடியா லிவருக்கு போகாது, அது ஒரு வேற ஒரு சுற்று சுழற்சி வந்துட்டு அப்புறமா லிவருக்கு போகும். ஸோ நம்ம மாவு சத்து கார்போஹைட்ரேட்டா சாப்பிட்டாலும் சரி, புரோட்டீனா சாப்பிட்டாலும் சரி, ஃபேட்டா சாப்பிட்டாலும் சரி, மேக்ரோ நியூட்ரியன்ட்டை பத்தி தான் பேசுறேன் இப்போ, அது எல்லாமே நேரா போய் நம்ம லிவருக்கு தான் வேலை கொடுக்கும். நம்ம லிவருக்கு வந்து பிரமாதமான கெப்பாசிட்டி உண்டு. ஏன்னா ஒரு பதினாறுல ஒரு பாகம் போதுங்கிறான் நம்ம உயிர் வாழறதுக்கு, பெரிய காம்ப்ரமைஸ் இல்லாம. ஸோ நம்ம அதை எவ்வளோ அடிச்சாலும் தாங்கும். என்ன அதுக்காக நம்ம ஓவரா அதை அடிக்கக்கூடாது. அந்த ஓவரா அடிக்கிறதுக்கு பேர் தான் ஃபேட்டி லிவர். நான் முதல் எபிசோட்லயே சொன்னேன்னு நினைக்கிறேன் ஃபேட்டி லிவரை பத்தி. ஃபேட்டி லிவர் பார்த்தீங்கன்னா இப்போ டிஃபால்ட் மோட்ல கிட்டத்தட்ட நூறு அடல்ட்டுக்கு ஸ்கேன் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபத்தஞ்சு அடல்ட்டுக்கு ஃபேட்டி லிவர் வந்துருங்கிறோம் இருபத்தோரு வயசு தாண்டினா. அப்புறம் இன்னும் சின்ன வயசுலயே கூட ஃபேட்டி லிவர் வருது. ஏன் வருது அப்படின்னா நம்ம அவ்வளவு கேலரிஸை கொண்டு போய் அங்க சேர்க்கிறோம். அவ்வளவு கேலரிஸை அங்க போய் அதை மாவுச்சத்தா சேர்த்தாலும் சரி, புரதச்சத்தா சேர்த்தாலும் சரி, கொழுப்பு சத்தாலும் சேர்த்தாலும் சரி, அது எல்லாமே லிவர்ல போய் எனர்ஜியா ஸ்டோர் ஆகும்போது அதுதான் ஃபேட்டி லிவரா மாறுது. இந்த ஃபேட்டி லிவர் ரொம்ப நாள் காமா இருக்கும் உங்க பெருகுடலோட உள் செவுரு நன்றாக இருக்கும் வரையில். இந்த உள் செவுருங்கிறது நம்ம பெருகுடல் பாக்டீரியாவை உள்ளடக்கி வைக்கிற பெருகுடலை தான் நான் சொல்றேன். இதோட உள் செவுருக்கு பேர் கொலோனிக் என்டிரோசைட்னு பேரு. பெருகுடலின் உள் செவுரு. இந்த பெருகுடலின் உள் செவுரு சாப்பிடுற முக்கியமான ஒரு தாது பொருளின் பெயர் தான் short chain fatty acid. Acetate, propionate and பியூட்டிரேட்னு சொல்லப்படுற மூணு முக்கியமான கொழுப்பு வந்து குறுநீளம் கொண்ட கொழுப்பு, ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்னு சொல்றோம். இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ல அசிட்டேட்னு சொல்றது தான் இப்ப எல்லாரும் ஆப்பிள் சைடர் வினிகர்னு சொல்லுவாங்க. அசிட்டிக் ஆசிட் தான் அசிட்டேட். அந்த வினிகர் ஏன் நல்லதுன்னு சொல்றாங்கன்னா அந்த ஷார்ட் செயின் ஃபேட்டுக்காக. பட்டர் ஏன் நல்லதுன்னு சொல்றாங்கன்னா அந்த பியூட்டிரேட்னு சொல்ற அந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்காக. இதுல இந்த பியூட்டிரேட் வந்து ரொம்ப முக்கியமான ரோலை பிளே. அதனால தான் நெய் நல்லது, வெண்ணெய் நல்லதுன்னு சொல்றது. ஆனா வெண்ணெயே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, அது சுடுசோறுல போட்டு சாப்பிட்டா மாவு சத்து அதிகமாயிடும். ஆனா இந்த பியூட்டிரேட், இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிடான பியூட்டிரேட் என்ன பண்ணுதுன்னா நம்ம பெருகுடல்ல இருக்கிற உள் செவரின் முதல் லேயர் ஆஃப் செல்ல ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கும். ஏன்னா அந்த உள் செவரின் அந்த முதல் லேயர் ஆஃப் செல்லுக்கான தீனியே இந்த பியூட்டிரேட் தான். இந்த பியூட்டிரேட் ரிச் ஃபுட் சாப்பிடும் போது இந்த உள் செவரு நல்லா இருக்கும். உள் செவரு நல்லா இருந்தா பெருகுடலுக்குள்ளிருக்கும் நல்ல பாக்டீரியாவும் சரி கெட்ட பாக்டீரியாவும் சரி பெருகுடலின் செவருக்கு உள்ள வர முடியாது. செவருக்குள்ள வர முடியாதது ரத்தம் மூலியமா ட்ரெயின் ஆகப்பட்டு லிவரை தொடாது. லிவரை தொட்டுதுனாதான் எப்போ இந்த உள் செவரு லேயர் போகுதோ அப்போ பெருகுடல்ல இருக்கிற பாக்டீரியா ஈஸியா உள் செவருக்கு வரும். உள் செவருல இருக்கிற எதிர்வினை போராட்டம் தான் இன்ஃப்ளமேஷன். அந்த இன்ஃப்ளமேஷன் நேரா லிவருக்கு வந்ததுன்னா அந்த ஃபேட்டி லிவர், பித்தப்பை கல்லு, இது ரெண்டுமே சிக்னிபிகண்டா ரோலை பிளே பண்ணும். அப்ப வந்தீங்கன்னா அப்ப அது வந்து நீங்க அந்த ஃபேட்டி லிவர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்னா நம்ம கிட்டத்தட்ட ஏழுல இருந்து பதினஞ்சு வருஷமாவது நம்ம அவ்வளவுக்கு அவ்வளவு மேல் வயிறிலே செரிமானமான சாப்பாடா சாப்பிட்டு வேகமான வேலையை லிவருக்கு கொடுத்து லிவரை ஃபேட்டி லிவரா மாத்திருக்கோம்னு எடுத்துக்கணும்.
டாக்டர், இவ்வளவு அபாயகரமான இந்த ஃபேட்டி லிவர் இதை இதுக்கு வந்து ஒரு ஆரம்ப கட்ட ஒரு சிம்டம்ஸ் வந்து ஏதாவது பேஷண்ட்டுக்கே தெரிஞ்சு வருமா?
முதல்ல வந்து பெருசா பெருமளவு ரொம்ப நாளைக்கு சிம்டமே இருக்காது. ஃபேட்டி லிவர்ல டயபெட்டிஸ் மாதிரி தான் ரொம்ப வருஷம் சிம்டமே இருக்காது. ஃபேட்டி லிவர் வந்து நீங்க அல்ட்ராசவுண்ட்ல கண்டுபிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன் நம்ம பேஷண்ட் கிட்ட. ஃபேட்டி லிவர் வந்து வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஏஎஸ்டி அண்ட் ஏஎல்டி, எஸ்ஜிஓடி, எஸ்ஜிபிடிங்கிற ரெண்டு என்சைம் எல்லா லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்லையும் வரும். இந்த ரெண்டு என்சைம் ஸ்லைட்டா ஏற ஆரம்பிக்கும். இந்த ஏற ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம லிவருக்கு வேலை அதிகமாக கொடுக்குறோம்னு அர்த்தம். ஆனா நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கணும்னா அந்த ரெஃபரன்ஸ் ரேஞ்சை நீங்க பார்க்க கூடாது. இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பது வரையில்னு கொடுத்துருப்பாங்க எல்லா லேப்ஸ்லயும். ஏன்னா உலகத்துல பெருமாறியான மக்கள் அந்த லிவர் என்சைம்ஸ் லெவல் ஏறிடுச்சு. ஏன்னா உலகத்தின் பெருவாரியான மக்களின் உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு. தானியம் உட்கொள்ளுதல் அதிகமாயிடுச்சு, கொழுப்பு உட்கொள்ளுதல் அதிகமாயிடுச்சு, புரதம் உட்கொள்ளுதல் அதிகமாயிடுச்சு. ஸோ எனர்ஜி கன்சம்ஷனே அதிகமானதுனால உலகம் ஃபுல்லா இருக்கிற தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அடல்ட்ஸ் அதிகமான கேலரி டென்சிட்டி உள்ள ஃபுட்ஸை நிறைய சாப்பிட்றதுனால லிவர் ஃபேட் அதிகமாகிறதுனால இந்த பேஸ்லைன் நம்பர்ஸ்னு சொல்லுவோம், இந்த S G O T and S G P T, A S T or A L T, இந்த என்சைம்ஸோட லெவல் பழைய புஸ்தகங்கள்ல பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து இருபத்தி அஞ்சுன்னு இருக்கும். புது புஸ்தகங்கள்ல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து நாற்பதுன்னு இருக்கும். ஆனா இருபது இருபத்தஞ்சு முப்பதெல்லாம் தொட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களோட செல்களுக்குள்ள லிவர் கொழுப்பு அடைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அது ஸ்கேன்ல கண்டுபிடிக்கிற லிவர் ஃபேட்டா மாறுறதுக்கு இன்னும் ஒரு ஏழு வருடத்திலிருந்து பதினைந்து வருடம் ஆகலாம். ரொம்ப வருஷம் சிம்டமே இருக்காது. சிலருக்கு மைல்டா பிலியரி ஸ்லட்ஜ்னு சொல்லுவோம், பித்தப்பையை சுத்தி கொஞ்சம் மண் இருக்கும். சிலருக்கு ஒத்தகத்தை ஒன்னு ரெண்டு பித்தப்பை கல்லா இருக்கலாம், சிலருக்கு பெருமளவு பித்தப்பை கல்லா கூட இருக்கலாம். இதுதான் பித்தப்பை கல்லாவும் மாறக்கூடிய ஒரு மெக்கானிசம்ல வருது. இதே தான் லிவர் ஃபேட்டாவும் வருது.
டாக்டர், இப்போ இது சிம்டமே இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் யாரெல்லாம் ஹை ரிஸ்க் கேட்டகரி, யாரெல்லாம் வந்து டெஸ்ட் fatty லிவருக்கு யாரெல்லாம் டெஸ்ட் எடுத்துக்கணும்?
Fatty liver யாரெல்லாம் டெஸ்ட் எடுக்கணும்னா சிரிச்சுக்கிட்டே சொன்னா நூத்துல தொண்ணூத்தெட்டு பேர் எடுக்கணும். பட் அட்லீஸ்ட் உங்களோட உங்களோட ஃபேமிலி டாக்டரோட நீங்கள் கலந்து ஆலோசிச்சு, எனக்கு உங்களுக்கு பசி அதிகமாக இல்லை, இல்லைன்னா ஓவரா பசிக்குது, மோஷன் ஃப்ரீயா போல, எனக்கு மோஷன் போனா ரொம்ப ஸ்மெல்லியா இருக்கு, ரொம்ப கருப்பு தன்மையா இருக்கு, என்ன ரொம்ப கேஸ் ட்ரபிள் ரொம்ப இருக்கு டாக்டர், காய் சாப்பிட்டாலே கேஸ் ட்ரபிளா இருக்கு, புளியேப்பம் ரொம்ப இருக்கு, நெஞ்சு கரிப்பு ரொம்ப இருக்கு, எது சாப்பிட்டாலும் கொலை வாய் வரைக்கும் எரியுது அப்படின்னு சொல்றவங்க, எனக்கு பித்தப்பை கல் எங்க அப்பாவுக்கு இருந்தது, எங்க அம்மாவுக்கு ஃபேட்டி லிவர் இருந்தது, இல்லைன்னா எங்க குடும்பத்துல சுகரோ பிபிஓ இருந்தது அப்படின்னாலே லிவர் ஃபேட் இருக்காங்கிறதுக்கான அந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு சொல்றோம், அதை மட்டுமாவது பண்ணி பார்க்கணும். அதை பண்ணிட்டு உங்களோட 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 ஃபேமிலி டாக்டரோட கலந்து ஆலோசிச்சு அந்த வாழ்க்கை முறையை மாற்றணும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.